Purananuru padal. தித்தன் உறந்தை யன்ன. பாடியவர்: பரணர். திணை: காஞ்சி. துறை: மகட்பாற் காஞ்சி. குறிப்பு: இடையிடை சிதைவுற்ற செய்யுள் இது. சிறப்பு: தித்தன் காலத்து உறந்தையின் நெல் வளம். தித்தன் ஆளும் உறையூரில் உள்ள வளம் போல நல்ல நல்ல பொருள்களை அவளுக்கு விலையாக தந்தாலும் அவளது தந்தை அவற்றைப் பெற்றுக்கொண்டு அவளை வேந்தர்க்குத் தரமாட்டான். தேஏம் என்னும் இன்சுவை நீரைப் பருகிய பின்னர் காலியாக வெண் உள்ள மண்கலத்தில் உறையூர் மக்கள் பாலைக் கறப்பர். குழியாக செய்த பனைமட்டை பச்சை குடையில் புதராக பூத்திருக்கும் முல்லைப் பூவை அவர்கள் பறிப்பர். ஆம்பல் மலர் கொடியை கையின் தோளில் அணிந்து கொண்டிருக்கும் மகளிர் குன்று போன்ற மேட்டில் ஏறி ஆற்று புனலில் பாயும்போது அந்த நீர் ஆற்றங்கரையில் அலைமோதும். பெரும் கொடைவள்ளல் தித்தன் என்னும் வேந்தனுக்கு உரியது உறையூர். அங்கு நறவு சுவை நீர் விற்கப்படும். வெண்ணெல் விளைந்திருக்கும் வயல்கள் வேலியாக அமைந்திருக்கும் ஊர் அது. இந்த ஊர் போன்ற பெருஞ்செல்வத்தை தந்தாலும் அவள் தந்தை அவளுக்குப் பரிசு விலையாக பெற்றுக்கொள்ள மாட்டான். அவள் முலை மாக்கண் மேளம் போல மலர்ந்திருக்கும். அதில் பல சுணங்க பொலிவு சுருக்கங்கள் இருக்கும். அதனால் அது இளமை நலத்துடன் திகழும் வேங்கை மரம் போல காணப்படும். அவள் தந்தையும் அண்ணனும் சாட்டை கோல் வைத்து கொண்டு குதிரையில் செல்வர். தித்தன் ஆளும் உறையூர் வளமானது. அங்கு தேம் நீர் பருகி மண்கலத்தில் பால் கறப்பர். முல்லை பூ பறித்து ஆம்பல் கொடி அணிந்து மகளிர் ஆற்றில் நீராடுவர். கொடைவள்ளல் தித்தனின் ஊரில் நறவு விற்கப்படும் வயல்கள் சூழ்ந்திருக்கும். இத்தகைய ஊர் போன்ற செல்வத்தை விலையாக தந்தாலும் அவள் தந்தை அவளை வேந்தர்க்குத் தரமாட்டார். அவள் முலைகள் வேங்கை மரம் போல இளமை நலத்துடன் திகழும். அவள் தந்தையும் அண்ணனும் குதிரையில் செல்வர். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.